பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நம, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வாரம் சுக்கிர பகவான் தனது இன்னொரு வீடான ரிஷபத்தில் குரு பகவானோடு ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. அதாவது அவர் இன்னொரு இன்னொரு வீடாக இருந்தாலும் ஆட்சியில் இருக்கார் இல்லையா? அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடம் என்று சொன்னால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போது இந்த துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி பகவான் அஞ்சாம் இடத்துல சூப்பராக இருக்கார். ஆறாம் இடத்துல ராகு பகவான் அதை விட சூப்பர். எட்டில் குரு மறைஞ்சிருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. பன்னெண்டு பனிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம் அற்புதமான இடங்களை பார்க்குறார். இதில் ரெண்டாம் இடம் சூப்பரான இடம், நாலாம் இடம் சூப்பரான இடம். அப்போ குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. பாருங்க, ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் இது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வரா கடன்கள் லிஸ்ட் இருக்கும், அதெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு நிலை, இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகக்கூடிய ஒரு நிலை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் க சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் இருப்பவர்களுக்கு, வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அப்போது ரெண்டாம் இடம் குரு பார்வை, ரெண்டாம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏகப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படு செயல்படுபவர்களுக்கு சரியாக ஃப்ளரிஷ் ஆகலை, இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க. ஆனால் இப்போது சனி பார்க்க பார்த்தாலும் இப்போது குரு பார்க்கிறார் அந்த ரெண்டாம் இடத்தை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னா அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுலாம் விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக மாறக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நிலை, ஈகோவை விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீட்டில் உள்ள மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தது. இப்பொழுது மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மெ மெச்சக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. இது கிரகங்கள் தரக்கூடிய நிலை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு. அடுத்தது மூணாம் இடத்து அதிபதி எட்டுக்கு போயிட்டார். இருந்தாலும் ஒன்றும் குறையில்லை. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. தாய்க்கு இது நாள் வரைக்கும் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தாயார் எழுந்து நடமாட துவங்குவாங்க. தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த முதல் இல்லாமல் ட்ரேடிங் கம்பெனி இது மாதிரி ஃபோன் வச்சுட்டு ஃபோன் மெசேஜ் வச்சுட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாக. அஞ்சாம் இடத்துல சனி புண்ணிய சனின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது சிவகடாட்சம் நூறு சதவீதம் உங்களுக்கு உண்டு. சிவனை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பூர்வீகத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழல், பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். மற்றபடி பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை.
நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். ஆறாம் இடத்தில் ராகு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். இந்த ராகு பகவான் நல்லதையே செய்வார். பிள்ளைகளுடைய தேடல்கள் வசப்படும். அவங்க ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, நீட் எக்ஸாம் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா T N P S C, U P S C, bank exam, railway service, staff selection, இப்படி எக்ஸாம் ஏதாவது எழுதி அவங்க அதில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. இப்போ அந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய காலமாக இது மாறுகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பல வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல ராகுவின் பிடியில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் இருக்கும், இடர்பாடுகள் இருக்கும், அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு இருக்கும். உங்களுக்கு அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் நிலவும். மற்றபடி பெண்கள் எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். பதினொன்றுக்குரிய சூரியன் குருவோடு இணைந்திருக்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். மொத்தத்தில் உங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சலுகைகள் பல பெற்று நல்ல சம்பாத்தியமும் சந்தோஷமும் பெறக்கூடிய ஒரு இனிமையான ஒரு வாரம் என்று சொல்லலாம். சலுகைகள் பலவும் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் ரெட்டிப்பு கிடைக்கும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், மற்றபடி குறை ஒன்றுமில்லை. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகளே ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு நல்லதை தரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக ஒரு சிறப்பான சந்தோஷகரமான ஒரு வாரமாகத்தான் அமையப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.